இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
காணும் பொங்கல் விழா சுற்றுலா மையங்களில் குவிந்த மக்கள். காணும் பொங்கலை ஒட்டி ஆரோவில்லில் மஞ்சு விரட்டு, ஏராளமான வெளிநாட்டினர் கண்டு மகிழ்ந்தனர். பல்கலைக்கழக விவகாரம், 4 பேர் கைது, இருவர் சிறையில் அடைப்பு. காணும் பொங்கல் பண்டிகையை ஒட்டி புதுச்சேரி அடுத்த ஆரோவில்லில் மஞ்சு விரட்டு உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதில் வெளிநாட்டினர் பலர் கலந்து கொண்டு ஆர்வமுடன் பார்வையிட்டனர். புதுச்சேரி அடுத்த விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் சர்வதேச நகரத்தில் குயிலாப்பாளையம் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையை ஒட்டி காணும் பொங்கல் தினத்தன்று மஞ்சு விரட்டு உற்சாகமாக நடத்தப்படுவது வழக்கம். இந்த ஆண்டும் வழக்கம் போல் அங்குள்ள எல்லை பிடாரியம்மன் கோவில் அருகே உள்ள மந்தைவெளி திடலில் மஞ்சு விரட்டு நிகழ்ச்சி உற்சாகமாக நடைபெற்றது. அங்கு குயிலாப்பாளையம், ஆரோவில் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் தங்கள் மாடுகளை குளிப்பாட்டி விதவிதமாக அலங்கரித்து கொண்டு வந்தனர். இந்நிகழ்ச்சிக்காக எல்லை பிடாரியம்மன் உற்சவ மூர்த்தி விசேஷ அலங்காரத்துடன் மந்தைவெளி திடலுக்கு எழுந்தருளினார். அங்கு அம்மனுக்கு விசேஷ பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து கோவில் நிர்வாகிகள் எலுமிச்சை பழங்கள், வாழைப்பழங்களை வீசி எறிந்தனர். அதை அங்கு கூடியிருந்த மக்கள் போட்டி போட்டுக்கொண்டு எடுத்தனர். தொடர்ந்து பகல் 12 மணி அளவில் அதிர் வேட்டுக்கள் முழங்க மஞ்சு விரட்டு நிகழ்ச்சி தொடங்கியது. அப்பொழுது நிறுத்தப்பட்டிருந்த மாடுகளை அவற்றின் உரிமையாளர்கள் விரட்டிவிட்டனர். அதனால் சீறி பாய்ந்த மாடுகளை இளைஞர்களும் சிறுவர்களும் உற்சாகத்துடன் விரட்டிச் சென்றனர். விவசாயிகள் தங்கள் நிலத்தில் விளைந்த மாங்காய், புளி, வாழை போன்றவற்றை சூறைவிட்டு மகிழ்ந்தனர். இந்த மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் வெளிநாட்டினர், புதுச்சேரி மற்றும் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு காளைகளை சீறி பாய்ந்ததை பார்த்து ரசித்தனர். மேலும் ஆரோவில் சர்வதேச நகரத்தை சேர்ந்த வெளிநாட்டினர் பலரும் தமிழர்களின் பாரம்பரிய வேட்டி சேலை அணிந்தும் சேலை உடுத்தியும் வந்து மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். அதனால் மஞ்சு விரட்டு விழா களை கட்டியது.
காணும் பொங்கலை ஒட்டி புதுச்சேரியில் உள்ள கடற்கரை உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் குவிந்து கொண்டாடினர். காணும் பொங்கலை கொண்டாடுவதற்காக புதுச்சேரி ஒட்டியுள்ள விழுப்புரம், திண்டிவனம், மரக்காணம் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் ஆயிரக்கணக்கானோர் சுற்றுலா தலங்களில் குடும்பத்துடன் கூடி உற்சாகமுடன் காணும் பொங்கலை கொண்டாடினர். பாதுகாப்பு கருதி பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை கடலில் யாரும் இறங்கவும் குளிக்கவும் போலீசார் அனுமதிக்கவில்லை. இதன் காரணமாக பாறைகள் மீது அமர்ந்து கடலை ரசித்து செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். மேலும் லைஃப் கார்டுகள் மற்றும் போலீசார் கடற்கரையில் கண்காணிப்பில் ஈடுபட்டனர். சுற்றுலா பயணிகள் குவிந்ததால் நகரின் பல்வேறு இடங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதால் அதிகளவு போலீசார் போக்குவரத்தில் சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் NCC மாணவர்கள் போக்குவரத்தை சரி செய்யும் பணியிலும் ஈடுபட்டனர். கடற்கரை சாலை, பாரதி பூங்கா, தாவரவியல் பூங்கா, சுண்ணாம்பாறு, படகு குழாம் உள்ளிட்ட அனைத்து சுற்றுலா தலங்களிலும் பொதுமக்கள் கூட்டம் அலைமோதியது.
போராட்டம் பண்ணாங்க அன்னைக்கே தான் டெத் அன்னைக்கு டெத். அதான்பா சனிக்கிழமையா ஞாயிற்றுக்கிழமையா இருந்து ரெண்டாவது.
Puducherry தொழில்நுட்ப பல்கலைக்கழக வளாகத்திற்குள் அத்துமீறி நுழைந்து தகராறில் ஈடுபட்ட 2 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி காலாப்பட்டு பகுதியில் மாநில அரசின் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் இயங்கி வருகிறது. இக்கல்லூரி வளாகத்தில் கடந்த 11ஆம் தேதி அன்று மாலை இருசக்கர வாகனங்களில் வந்த 4 பேர் கொண்ட கும்பல் பல்கலைக்கழகத்திற்குள் அத்துமீறி உள்ளே நுழைந்து தகாத வார்த்தையால் திட்டி தகராறில் ஈடுபட்டதாகவும் அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொழில்நுட்ப பல்கலைக்கழக பதிவாளர் காலாப்பட்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் போலீசார் அத்துமீறி உள்ளே நுழைதல், ஆபாசமாக திட்டுதல் உள்ளிட்ட 3 பிரிவுகளின் கீழ் அடையாளம் தெரியாத 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை தேடி வந்த நிலையில் நள்ளிரவு வழக்கில் தொடர்புடைய காலாப்பட்டு பகுதியைச் சேர்ந்த 19 வயதான ஷியாம், வில்லியனூர் பகுதியைச் சேர்ந்த அரசு கல்லூரி முதலாம் ஆண்டு மாணவர் 19 வயதான விமல் உள்ளிட்ட மேலும் 2 சிறுவர்களும் கைது செய்யப்பட்டனர். தொடர்ந்து ஷியாம் மற்றும் விமல் ஆகிய இருவரையும் நீதிபதி முன் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் சிறார்கள் இருவரும் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு புதுச்சேரி கோமாதா கோவிலில் 300 கிலோ எடை கொண்ட பல்வேறு வகையான காய்கறிகள், பழங்கள் வைத்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் அங்குள்ள பசுமாடுகளுக்கு பூஜை செய்யப்பட்ட காய்கறி பழங்களை கொடுத்து வணங்கி சென்றனர். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையின் இரண்டாவது நாளான மாட்டுப் பொங்கல் நேற்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள கோமாதா கோவிலில் அஸ்வ பூஜை மற்றும் கோமாதா பூஜை நடைபெற்றது. அப்பொழுது கோவிலில் உள்ள கோமாதா சிலைக்கு 300 கிலோ எடை கொண்ட பல்வேறு வகையான காய்கறிகள், பழங்கள் வைத்து சிறப்பு பூஜை செய்து தீபாராதனை காட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோவிலில் உள்ள 30 மாடுகளின் கொம்புகளுக்கு வண்ணம் பூசி புதிய மூக்கணாங்கயிறு மாட்டி படையலிட்டனர். அதேபோல் கோவிலில் உள்ள 3 குதிரைகளுக்கும் படையலிடப்பட்டது. இதில் கலந்து கொண்ட ஏராளமான பக்தர்கள் கோமாதாவை வணங்கி பூஜை செய்யப்பட்ட காய்கறி பழங்களை அங்குள்ள பசு மாடுகளுக்கு கொடுத்து வணங்கினர். தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டது.
புதுச்சேரியில் கோவிந்தம்பேட்டை பகுதியில் ஸ்ரீ சபரிவாசன் ஆலயத்தில் ஜோதி தரிசன நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கேரள மாநிலத்தில் உள்ள ஐயப்பன் கோவிலில் மகர ஜோதி தரிசனத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள பல்வேறு ஐயப்ப ஆலயத்தில் ஜோதி தரிசனம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனிடையே புதுச்சேரி முத்திரையார்பாளையம் கோவிந்தன்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சபரிவாசன் ஆலயத்தில் நடைபெற்ற ஜோதி தரிசன நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஜோதியை தரிசித்தனர். தொடர்ந்து படி பூஜைகள் இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய தலைமை குருக்கள் அர்ஜுனன் சுவாமிகள், ஆலய நிர்வாகிகள் செய்திருந்தனர். உழவர் திருநாளை ஒட்டி புதுச்சேரி தேங்காய்த்திட்டு பகுதியில் உள்ள மக்கள் தங்கள் நிலங்களில் விளைந்த பொருட்கள் மற்றும் பூக்களை வைத்து படையலிட்டு வழிபட்டனர். தமிழர்களின் பண்டிகையான பொங்கல் பண்டிகை, மாட்டுப் பொங்கல், உழவர் திருநாள் என தொடர்ந்து 3 நாட்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. முதல் நாளில் சூரிய பகவானுக்கு பொங்கலிட்டும், இரண்டாவது நாள் கால்நடைகளுக்கு படையலிட்டும், மூன்றாம் நாள் விவசாய பெருமக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் உழவர் திருநாளாகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி தேங்காய்த்திட்டு பகுதியில் உழவர் திருநாளை முன்னிட்டு அப்பகுதியிலுள்ள மக்கள் தங்களது நிலங்களில் விளைந்த பொருட்கள் மற்றும் தங்களது வீடுகளில் பூத்த பூக்களை கொண்டு அதே பகுதியில் உள்ள ஐனாரப்பன் ஆலயத்தில் வைத்து படையலிடுவது வழக்கம். தலைமுறை தலைமுறையாய் நடைபெற்று வரும் இந்த நிகழ்ச்சி இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் அப்பகுதி மக்கள் தங்கள் நிலங்களில் விளைந்த பொருட்கள், பூக்கள் ஊர்வலமாக கொண்டு வந்து ஐனாரப்பன் ஆலயத்தில் வைத்து படையலிட்டு மகிழ்ந்தனர்.
தவளக்குப்பம் நேஷனல் பள்ளியில் பொங்கல் விழா கொண்டாட்டம். தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தாளாளர் எழிலரசி கிரண்குமார் அனைவரையும் வரவேற்றார். பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் விழாவிற்கு தலைமை தாங்கினார். விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக தொழிலதிபர் சிவா, முன்னாள் கவுன்சிலர் திருமுருகன், ஓய்வு பெற்ற தமிழ் ஆசிரியர் முத்து ஐயாசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். பொங்கல் திருநாள் கொண்டாட்டத்தை முன்னிட்டு பள்ளி வளாகம் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பள்ளியின் தாளாளர் எழிலரசி கிரண்குமார் தலைமையில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் பாரம்பரிய முறைப்படி புதுப்பானையில் பொங்கலிட்டு வழிபாடு செய்தனர். நமது பண்பாட்டினையும் கலாச்சாரத்தையும் நினைவு கூறும் வகையில் மாணவர்கள் வண்டியில் ஊர்வலமாக வந்தனர். பின்னர் நமது பாரம்பரிய விளையாட்டுகளான உரியடி மற்றும் கயிறு இழுக்கும் போட்டிகள் நடத்தப்பட்டன. ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் அனைவரும் பாரம்பரிய ஆடைகளில் பள்ளிக்கு வருகை தந்தது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. மேலும் தமிழர் திருநாளை முன்னிட்டு தாய்மார்களுக்கு கோலப் போட்டி நடத்தப்பட்டது. போட்டியின் நடுவர்களாக டிவி லைட் தொழில்நுட்ப நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் ஜீவிதா முருகன், சிவன் பரதநாட்டிய பள்ளியின் நிர்வாகிகள் சுந்தரி மற்றும் ஸ்ரீதேவி ஆகியோர் கலந்து கொண்டு சிறந்த கோலங்களை தேர்ந்தெடுத்தனர். போட்டியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. கோலப் போட்டியில் வெற்றி பெற்ற தாய்மார்களுக்கு விழாவின் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நடுவர்கள் பரிசுகளை வழங்கி பாராட்டினர். பொங்கல் கொண்டாட்டத்தினை சிறப்பிக்கும் வகையில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பள்ளியின் தலைமை ஆசிரியை உமா நன்றியுரை வழங்கினார். அரியாங்குப்பம் அருந்ததிபுரம் பகுதியில் APJ Abdul Kalam இளைஞர் நற்பணி இயக்கம் சார்பில் நடைபெற்ற கோலப் போட்டியை திமுக கலை இலக்கிய அமைப்பாளர் சிவசங்கரன் துவக்கி வைத்தார். அரியாங்குப்பம் அருந்ததிபுரம் பகுதியில் APJ Abdul Kalam இளைஞர் நற்பணி இயக்கம் சார்பில் 3ஆம் ஆண்டு பொங்கல் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இதில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் திமுக மாநில கலை இலக்கிய பேரவை அமைப்பாளர் சிவசங்கரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பெண்களுக்கான கோலப் போட்டியை துவக்கி வைத்து பார்வையிட்டார். இதில் 80க்கும் மேற்பட்ட பெண்கள் பல வண்ணங்களில் விதவிதமாக கோலங்களை வரைந்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலை இலக்கிய துணை அமைப்பாளர் ஜபருல்லா மற்றும் கழக நிர்வாகிகள் ஜோதி லெனின், கோபால் மாணிக்கம், நற்பணி இயக்க நிர்வாகிகள் ரஞ்சித், அருண், வசந்த், அன்பு, பாலாஜி உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தொண்டமாநத்தம் கலாம் இளைஞர் இயற்கை பாரத சங்கத்தின் 4ஆம் ஆண்டு விழா மற்றும் பொங்கல் விழாவில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பங்கேற்று பரிசுகளை வழங்கி பாராட்டினார்.
தொண்டமாநத்தம் கலாம் இளைஞர் இயற்கை பாரத சங்கத்தின் 4ஆம் ஆண்டு விழா மற்றும் பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மற்றும் கலை விழாவில் பங்கேற்ற அனைத்து சிறுவர்கள், மகளிர், இளைஞர்கள் என அனைவருக்கும் மாட்டுப் பொங்கல் அன்று நடைபெற்ற பரிசளிப்பு மற்றும் கலை விழாவில் பரிசுகள் வழங்கப்பட்டது. விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் AK Saiji Saravanakumar பொற்கரங்களால் பரிசுகள் வழங்கப்பட்டது. சமூக தொண்டு ஆற்றி வரும் ஈரம் ஏசுதாஸ், வீரா என்கிற வீரப்பன், ராஜேஸ்வரி உள்ளிட்டோருக்கு கலாம் விருது வழங்கி சிறப்பு செய்யப்பட்டது. ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் துளசி மற்றும் சந்திரமோகன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். விழாவிற்கு தொண்டமாநத்தம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் மனோகரன் தலைமை தாங்கினார். விழாவில் ஊர் பிரமுகர்கள் ஜெயராம், தமிழரசன், பாரதி, சிவகுமார், மதன் மோகன், பன்னீர், ஏழுமலை ஆகியோர் கலந்து கொண்டனர். கலை விழாவில் கிராமத்து சிறுவர் சிறுமிகளின் நடனம், பேச்சு போட்டி, மாறுவேட போட்டி, பாட்டு போட்டி, நாடகம் உள்ளிட்ட பல்சுவை நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாட்டினை தொண்டமாநத்தம் கலாம் இளைஞர் இயற்கை பாரத சங்கத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். உழவர்கரை சட்டமன்ற தொகுதியில் NR Congress கட்சி நிர்வாகி டாக்டர் நாராயணசாமி தலைமையில் பொங்கல் விழாவை முன்னிட்டு கரும்புகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் உழவர் திருநாள் தைப்பொங்கலை முன்னிட்டு அகில இந்திய NR Congress கட்சியின் நிர்வாகி டாக்டர் நாராயணசாமி தலைமையில் கரும்புகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் உழவர்கரை பாவாணர் நகர் பகுதியில் உள்ள ஸ்ரீ ஜலகண்ட முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடுகள் செய்து மக்களுக்கு கரும்புகள் வழங்கும் நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார். தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் வீடு வீடாக சென்று கரும்புகள் வழங்கி பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை கூறினார். மேலும் இந்நிகழ்ச்சியின் போது NR Congress கட்சி நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். அரியாங்குப்பம் பகுதியில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். அரியாங்குப்பம் பகுதியில் 9ஆம் ஆண்டு பொங்கல் கலை விழா மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் கடந்த 2 தினங்களாக நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி, முன்னாள் வட்டார காங்கிரஸ் தலைவர் சிவராமகிருஷ்ணன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். மேலும் இவ்விழாவில் தமிழர் பண்பாட்டை பறைசாற்றும் வகையில் விவசாயத்தை பெருக்க வயலில் விளைந்த புது நெல்மணிகள் தென்னம்பாலை கொடுத்து சிறப்பு விருந்தினர்களை வரவேற்றனர். தொடர்ந்து உரியடித்தல், கயிறு இழுத்தல், ஓட்டப்பந்தயம் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்றவர்களுக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயமூர்த்தி ஆதரவாளர்கள் இதற்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர்.
அந்த கூட்டத்தில் அனுப்பாதீங்க.
கலாம் வாகன ஓட்டுநர் தொழிலாளர் சங்கம் சார்பாக பொங்கல் விளையாட்டு விழா நடைபெற்றது. வில்லியனூர் பகுதியில் கலாம் வாகன ஓட்டுநர் தொழிலாளர் சங்கம் சார்பாக பொங்கல் விளையாட்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு கலாம் வாகன ஓட்டுநர் தொழிலாளர் சங்க தலைவர் விநாயகமூர்த்தி தலைமை தாங்கினார். இதில் ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்ட பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. தொடர்ந்து கோலப் போட்டியில் கலந்து கொண்ட பெண்கள் அனைவருக்கும் புடவைகள் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை சங்கத்தின் மாநில பொறுப்பாளர்கள் பாலசுப்ரமணியம், சங்கர், மணிகண்டன், வீரமுத்து, பாஷா, தேவநாதன், ஜீவன், அறிவழகன், அசோக், சுரேஷ், தவிதரன், செல்வகுமார், கவாஸ்கர், கணேஷ் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக உழவர்கரை தொகுதி சமூக சேவகரும் சங்கத்தின் சட்ட ஆலோசகருமான சசிபாலன் மற்றும் ரவிக்குமார் கலந்து கொண்டு அனைவருக்கும் பரிசுகளை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் புதுவை சமத்துவ மினி லாரி உரிமையாளர் சங்க தலைவர் சத்யராஜ், கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். தொடர்ந்து மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கலாம் வாகன ஓட்டுநர் தொழிலாளர் சங்கத்தினர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் பொங்கல் விழா மற்றும் தமிழர் திருநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் பொங்கல் விழா, தமிழர் திருநாள் விழா கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளியின் துணை முதல்வர் பொறுப்பு வகிக்கும் மனோன்மணி தலைமை தாங்கினார். கண்காணிப்பாளர் வரதலாஜுரு முன்னிலை வகித்தார். தலைமை ஆசிரியர் சிவசங்கரி வரவேற்புரை வழங்கினார். விரிவுரையாளர் மணிகண்டன் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். தமிழர் திருநாள் பற்றிய மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர் உதயகுமார் சிறப்புரையாற்றினார். விரிவுரையாளர் கவிதா நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். தொடர்ந்து நடைபெற்ற பொங்கல் விழாவில் பொங்கல் பொங்கி மாணவ மாணவிகளுக்கு பொங்கல் வழங்கப்பட்டது. மேலும் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விரிவுரையாளர் சரவணன், யமுனா, ராஜேஸ்வரி, ஜேசுராஜா, ஜனார்த்தனன், முதுநிலை எழுத்தாளர் காந்தி மீனா மற்றும் ஆசிரியர்கள் ஜெகன் நாயகி, அனிதா மேரி, நீலாவதி மகாதேவன், அமுதன், நூலக ஆசிரியர் ஆறுமுகம் ஆகியோர் செய்திருந்தனர். உடற்கல்வி ஆசிரியர் முனைவர் ரகு நன்றி கூறினார். நிகழ்ச்சிகளை அலுவலக ஊழியர்கள், ரொட்டிப்பால் வழங்கும் ஊழியர்கள் சிறப்பாக செய்து முடித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வு.
காணும் பொங்கல் விழா சுற்றுலா மையங்களில் குவிந்த மக்கள். காணும் பொங்கலை ஒட்டி ஆரோவில்லில் மஞ்சு விரட்டு, ஏராளமான வெளிநாட்டினர் கண்டு மகிழ்ந்தனர். பல்கலைக்கழக விவகாரம், 4 பேர் கைது, இருவர் சிறையில் அடைப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.